இன்றைய இந்த பதிவுல நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய மற்றும் ஒரு ஊழல் விசாரணைக்காக வந்திருக்குது. குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவின் பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறாரு. மற்ற விஷயம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரை கைது செஞ்சு மன்றில் முன்னிலைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு பிடியாணையை பிறப்பிச்சிருக்குது. இது குறித்து தான் இன்றைய காணொளி. முதல்ல நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய ஒரு ஊழல் சார்ந்த ஊழல் ஃபைல் ஒன்று இப்ப லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் விசாரணைக்காக எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெலியமுன நீதியரசருடைய தலைமையங்கள் இந்த ஒரு விஷயம் விசாரணைக்கு எடுக்கப்பட்டு இதை சட்ட நடவடிக்கையாக அடுத்த கட்ட நகர்த்துங்க அப்படின்னு ஒரு பரிந்துரையும் செய்யப்பட்ட ஒரு விஷயம் கிடப்பிலே கிடந்தது, வெளியே வரல. அந்த ஒரு விஷயத்தை இப்ப லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் விசாரணைக்காக எடுத்திருக்கிறாங்க. அது எங்க தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நித்யா செனானி என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்ல ஒர்க் பண்ற ஒரு பெண்மணி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நாமல் ராஜபக்ஷ என்ன பண்றாருன்னா, அந்த திணைக்களத்தில இருந்து இவங்களை ரிலீஸ் பண்ணி தனது தந்தை ஜனாதிபதியாக இருக்கின்ற ஜனாதிபதி செயலகத்துல பிரத்யேகமான ஒரு செயற்திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணி அங்க அவரை வேலைக்கு சேர்த்து விடுறாரு. அங்க வேலை செஞ்சிருக்கிற சந்தர்ப்பத்துல அவருக்கு சம்பளமாக அவ பெற்ற தொகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய். மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதி ஆனதுக்கு பின்னால பெரும் லஞ்சம் ஊழல் சம்பந்தமான விஷயங்களை விசாரிப்பதற்கான ஒரு ஆணைக்குழு போட்டாங்க. அந்த ஆணைக்குழு இவங்களை விசாரிக்க ஆரம்பிச்சது. முதலாவது இவங்கள்ட்ட கேட்கிற விஷயம் தான் வந்து, நீங்க எங்க ஒர்க் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி, நீங்க ஜனாதிபதி செயலகத்துல என்ன வேலைக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி, ஒர்க் பண்ண இடத்த சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. நீங்க யார் கூட ஒர்க் பண்ணீங்க? எல்லாத்துக்கும் அவர் சொன்ன பதில் தெரியாது அப்படின்னு சொல்லி. அப்ப எங்கதான் இவ வேலை பண்ணினா அப்படின்னு தோண்டி தோண்டி கேட்டதுலதான் தெரிய வந்தது, இவ ஒர்க் பண்ணினது வந்து அலரி மாளிகையில அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அலரி மாளிகையில யாருக்கு கீழே ஒர்க் பண்ணீங்க, எந்த இடத்துல ஒர்க் பண்ணீங்க, யாரு கூட ஒர்க் பண்ணீங்க, உங்களுக்கு எங்க ஆஃபீஸ் தந்தாங்க, என்ன மேசை தந்தாங்கன்னு கேட்டதுக்கு எதுவுமே தெரியாது இந்த புள்ள முழிக்க ஆரம்பிச்சிருக்குது. அப்போ நீங்க அந்த திணைக்களத்துல இருந்து ரிலீஸ் ஆகி வந்துருக்கீங்க, ஜனாதிபதி செயலகத்துல வேலைன்னு சொன்னாங்க, அங்கேயும் நீங்க வேலை செய்யல, அலரி மாளிகையிலன்னு சொல்றீங்க, அங்க எங்க வேலை செஞ்சீங்க, யாருக்கு கீழே வேலை செஞ்சீங்கன்னா அதுவும் தெரியாது அப்படின்னு சொன்ன நேரம் அப்ப அவன் சொல்லியிருக்கிறா வந்து, நாமல் ராஜபக்ஷ என்ன அங்கிருந்து ரிலீஸ் பண்ணி ஜனாதிபதி செயலகத்துல எப்பயுமே தந்தாரு, நான் அந்த பக்கமே போகல அப்படின்னு அவ சொல்லியிருக்கிறா. இதுக்கிடையில ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரைக்கும் அவ வந்து அந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்ல வந்து ஐம்பது வீதம் சம்பளமாகவும் பெற்றிருக்கிறா. அதனுடைய தொகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதையும் சேர்த்து மொத்தமாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சம்பளமாக பெற்றிருக்கிறார். இதுக்கு மேல வேடிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவங்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்கு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்ல. வேலைக்கு போகாதவனுக்கு சம்பளமும் கொடுத்து பதவி உயர்வும் கொடுத்துருக்கு. இன்னைக்கு டிகிரியை முடிச்சு மாஸ்டர் முடிச்சு எடுத்த சர்டிபிகேட்டையும் மறந்து எத்தனாம் ஆண்டு படிச்சதையும் மறந்து பல ஆண்டுகள் தொழில் இல்லாம எத்தனையோ இளைஞர்கள் வாழ்க்கை தொலைச்சு வெளிநாட்டுல வாழ்ற காலத்துல இந்த பெண்மணிக்கு இவர் கொடுத்த வரப்பிரசாதம் என்னன்னு பாத்தீங்கன்னா சம்பளமும் கொடுத்து பதவி உயர்வும் கொடுத்திருக்கு. இந்த ஒரு விஷயம் அதற்கு பிற்பட்ட ஆட்சியாளர்களால எங்கேயுமே விசாரணைக்கு வரல. இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் இந்த ஃபைலை வெளியெடுத்து நாமல் ராஜபக்சேயும் இந்த பெண்மணியும் நோண்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உண்மையில இந்த ஒரு விஷயம் முறையாக விசாரணை செய்யப்படுமாக இருந்தால் நிச்சயமாக மஹிந்தானந்த அலுத்கமகே போன்றவங்களுக்கு கிடைச்ச தண்டனை இந்த ரெண்டு பேருக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அயகம போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவின் ஓஐசிய இப்போது கைது செஞ்சு சிறையில போட்டிருக்கிறாங்க. போலீசாருக்கு வந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாராயண்பிட்டிய பகுதியில வந்து ஒரு வீட்டுல வந்து பன்னிரண்டு லட்சம் அதுக்கும் அதிகமான பொறுமதி வாய்ந்த லேப்டாப் மற்றும் பொருட்கள் வந்து திருடப்பட்டாச்சு. கூடவே ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் பணமும் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் நாராயண்பிட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல பதிவு செய்யப்படுது. போலீசார் அவங்களோட விசாரணையை ஆரம்பிச்சாங்க. விசாரணைகள் போயிட்டு முடிஞ்சிருக்கு எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அயகம போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற குற்றத்தடுப்பு பிரிவினுடைய ஓஐசி இவங்க தான் அதை திருடினதாக சந்தேகிச்சு இப்ப அவரை அவர் சேவையில் இருக்கும் போதே கைது செஞ்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய அவமானம் பாத்தீங்களா? இது யாரோட சேர்ந்து செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, குடு அடிக்கிறதுக்கு பழக்கப்பட்ட இரண்டு போதை கடிமையான இருவரோட சேர்ந்து இரவு நேரம் வந்து இந்த ஊட்ட உடைச்சி இந்த பொருட்களை திருடியதாக இப்போது மூன்று பேரையும் கைது செஞ்சு சிறைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இவரை பத்தி போலீசார் தேடியதுல ஆல்ரெடி நாராயண்பிட்டிய போலீஸ் ஸ்டேஷன்ல இவர் ஒர்க் பண்றாரு. இவருக்கு வயசு முப்பத்தி ஒண்ணு. இவர் போதைக்கு அடிமையானவர் என்பதனால இப்போது அந்த போதையோட சம்பந்தப்பட்டவர்களோட உறவு வச்சு இப்ப அவரு இரவு நேரங்களை களவெடுக்கிற தொழிலை பார்ட் டைமா செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். இது ஒண்ணு பார்ட் டைம் கிடையாது, அவருக்கு போலீஸ் தொழில் பார்ட் டைம், களவு என்பதுதான் ஃபுல் டைமாக இருந்திருப்பதை பார்க்க முடியுது. சிறு வயசுல கள்ளன் போலீஸ் சிறுவர்கள் விளையாடுறதை பார்த்திருப்போம். நீ கள்ளனாயிரு, நான் போலீஸ் ஆயிருக்கேன், நான் கள்ளனாயிருக்கேன், நீ போலீஸ் ஆயிரு அப்படின்னு விளையாட்டுலதான் நாங்க பார்த்திருப்போம். இப்ப அப்படி இல்லை, பகல் நேரம் போலீஸு, இரவு நேரம் களவு. இப்படியா இருந்தா களவு எங்க ஒழிக்க முடியும் என்பதுதான் meezantv முன்வைக்கிற கேள்வி. பல்வேறு காலகட்டங்களில் இவரோட தொழில் இல்லாம போய் காலை பிடிச்சி கையை பிடிச்சி அங்க பேசி இங்க பேசி தான் தொழிலை மீண்டும் அவங்க எடுத்ததாக சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் அந்த தொழிலுக்கு இவர் பொருத்தம் இல்லை என்பதை இவரோட செயற்பாடு காட்டியிருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது சம்பந்தமான விசாரணைகள் எப்படி நகருது அப்படின்னு சொல்லி. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடங்களிலும் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு விஷயம் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுதந்திர கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்சர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக வாழ்ந்தவர் வளர்ந்தவர் அவர் தான் வந்து சஜின் வாஸ் குணவர்தன.
இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரைக்கும் அவருடைய வரியை கட்டல அப்படின்னு சொல்லி இவருக்கான ஒரு வழக்கை இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் பதிவு செஞ்சிருந்தாரு. அந்த வழக்குக்கு இவர் ஆஜராக இல்லை என்ற காரணத்தினால இவரை உடனடியாக கைது செஞ்ச மன்றில் முன்னிலைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் ஒரு கட்டளையை பிறப்பிச்சிருக்குது. அதுக்கு நாங்க பிடிவிராந்தோடு இப்ப போலீசார் இவரை தேடி திரியிறாங்க. சிக்கினார் நிச்சயமாக தூக்கி உள்ள போடுவாங்க என்பதுல எந்த சந்தேகம் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வரி செலுத்தாத தொகை ஒரு சாதாரண தொகை கிடையாது. கிட்டத்தட்ட மூணு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சம் அரசுக்கு செலுத்த வேண்டிய பணத்தை செலுத்தாம இருக்கிறதுல என்ன சுகம்? அதனால இப்ப என்னவோ பிடிவராங்கிற போலீசாரை சுத்துறாங்க இவரை தூக்கி உள்ள போட. இவர் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. இவரு இவரை கடந்த காலங்கள்ல கள்ளன்னு சொன்னதுனால அவரு ஊடகங்களுக்கு சொன்னாரு, என்ன கள்ளன்னு சொல்றீங்க, ஆதாரம் இருந்தா பிடிங்க, சிறையில போடுங்க, அதை அனுபவிக்க நான் தயார், எனது கை சுத்தமானது என்று சொல்லி தேசிய மீடியாக்கள்ல கத்த ஆரம்பிச்சாரு. அந்த வாய்ச்சல் நம்ம பழிச்சிட்டு நம்ம தெரியல. இப்ப பிடிவராந்தல போலீசார் சுத்துறாங்க பிடிச்சி உள்ள வைக்கிறதுக்கு. இவருக்கு கடந்த காலங்களில் இருந்த குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீன் லங்கா அதே போன்ற ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் போன்ற நிறுவனங்கள்ல பணிப்பாளராக இவர் இருந்த சந்தர்ப்பத்துல கிட்டத்தட்ட எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் மோசடி நடந்ததாக அந்த அறிக்கையை கண்டுபிடிச்சு இதுக்கான சட்ட நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி மைத்திரிபால சிறிசேன கையில கொடுத்தாங்க. எப்ப? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்ப பகுதியில. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு கோட்டபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்தாச்சு. மஹிந்த ராஜபக்சகளுக்கு விசுவாசமா இருந்தவங்களோட விஷயங்கள் அதுக்கு பிறகு எங்க நகரப்போகுது? இறுதியாக அந்த வழக்கு அதோட தீர்ப்பு எப்படி இருந்துச்சுன்னா, இவங்க யாரும் குற்றமற்றவங்கன்னு சொல்லி விடுதலை ஆனாங்க. இந்த ஒரு விஷயமும் மீண்டும் விசாரணைக்கு வரும் என்பது நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு எதிர்கால ஜனாதிபதி சொல்லப்படுகின்ற நாமல் ராஜபக்ச தொடங்கி அவங்களுக்கு பக்கபலமாக இருந்த போலீஸ் அதிபர் தொடக்கம், அதே போன்ற பல்வேறு அரசிய அரசு அதிகாரிகள் தொடக்கம், அதே போல பல்வேறு அரசியல்வாதிகள் இந்த நாட்டுல எதை செய்து வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. காரணம் என்னன்னா, அரச நெவ்வழியே ஆண்டிகளும் அவ்வழியே என்பது போல இவர்கள் எல்லாம் பழக்கப்பட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற ஊழல்வாதிகளை களையெடுக்கின்ற பணியை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு செய்யட்டும். ஒரு சுத்தமான நாடு, ஒரு வளமான நாடு உருவாகட்டும். எதிர்கால சந்ததியார் நிம்மதியாக வாழட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோட மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.